அவசியம் இல்லாமல் நாம் அடுத்தவர் வீட்டில் உண்ணுதல் கூடாது அப்படி சாப்பிட்டால் சளியன் கதை இத இதை பற்றிய பதிவு தான் இந்த காணொளி மகாபாரதக் கதை தெரிந்தவர்களுக்கு சல்லியன் யார் என்று தெரிந்திருக்கும் ஆனால் எதற்காக அவன் கௌரவரு பக்கம் சேர்ந்து அவர்கள் சார்பாக போர் புரிந்தான் என்பது பலருக்கும் வியப்பாக இருக்கும் சல்லியன் நகுலன் சகாதேவன் இருவருக்கும் தாய் மாமன் பாண்டவர் தந்தை பாண்டு மன்னனுக்கு இரு மனைவியர் மூத்தவள் குந்தி அவளுக்கு தர்மன் பீமன் அர்ஜுனன் என மூவர் புதல்வர் இரண்டாம் மனைவி மாத்திரி அவளுக்கு நகுலன் சகாதேவன் என இரு புதல்வர் மாத்திரியின் உடன் பிறந்தவன் தான் சல்லியன் அவன் பேராற்றல் படைத்தவன் வில்லாண்மையாலும் வாழாண்மையாலும் அவனை யாரும் வெல்ல இயலாது தேரோட்டத்திலும் வல்லவன் அவன் சல்லியனின் மிகப்பெரிய பலவீனம் அவனது பசி பசி தாங்க மாட்டான் பசி வந்துவிட்டால் இடம்பொருள் எதையும் பார்க்க மாட்டான் சாப்பிட ஆரம்பித்து விடுவான் அந்த சல்லியன் தன் மருமக்களுக்கு போரில் உதவுவதற்காக தன் பெரும் படைகளுடன் வந்து கொண்டிருந்தான் செய்தி அறிந்த துரியோதனன் எப்படியாவது சல்லியனை தனக்கு உதவியாக்கி கொள்ளுதல் வேண்டும் என்று எண்ணினான் சல்லியன் நெடுந்தூரம் வந்தமையால் அவனும் அவன் படைகளும் சோர்ந்து போயினர் படை வீரர்கள் எப்படியோ மேலும் சிறிது தூரம் முன்னேறினான் என்ன அதிசயம் வழியில் ஒரு பெரிய பந்தல் தென்பட்டது அளவு கடந்த தன் படைகளுடன் தங்குவதற்கு ஏற்றப்படி விசாலமாக அந்த பந்தல் இருந்தது சிலர் வந்து சல்லியனையும் அவன் படை வீரர்களையும் முகமன் கூறி பந்தலுக்குள் அழைத்து சென்றார் சென்றனர் சற்று நேரத்தில் அறுசுவை உண்டி பரிமாறப்பட்டன அனைவரும் உணவருந்தி விட்டு குளிர் நிழலில் இலைப்பாரினர் நண்பகலிலே கிடைத்த விருந்து உபசாரம் கண்ட சல்லியன் வேப்பாலும் மகிழ்வானும் பரவசமானான் இத்தகைய அரைச்சியலை காலத்தினால் செய்த அரவோன் யார் அவன் எதன் பொருட்டு இந்த அரைச்சியலை மேற்கொண்டான் என்று சல்லியன் சிந்தனையில் ஆழ்ந்தான் அந்த அறவோனை அவன் மனமும் வாயும் வாழ்த்திக் கொண்டே இருந்தது இந்த அரசியல் செய்து அரவோனுக்கு என் உடல் பொருள் ஆவி அனைத்து உதவினாலும் கைமாறு ஆகாது என்ற அவன் வாய் அவனை அறியாமல் உறக்க கூறிவிட்டது உடனே அதுகோர மறைந்திருந்த துரியோதனன் சல்லியனுக்கு முன்னே நின்றான் என்ன மாமா சௌக்கியமா என்றான் திரும்பி பார்த்த சல்லியனுக்கு அதிர்ச்சி துரியோதனா இது உன் கூடாரம் இடமறியாமல் சோச்சி தின்றுவிட்டேனே என்று நொந்து கொண்டான் மாமா தங்கள் மருமகனாகிய நானே தங்களை உபசரிக்கும் பெற்றேன் தாங்கள் தங்கள் உடல் பொருள் ஆவியும் எனக்கே என்றீர்கள் அல்லவா வரப்போகும் அந்த உதவியே போதும் அதுவே நான் எதிர்பார்க்கும் கைமாறு என்றான் துரியோதனன் விருந்துண்ட மகிழ்ச்சியில் தன்னை மறந்து கூறிய சொல் சலினது கடமைக்கு மாறாக அமைந்துவிட்டதே மறுமக்களுக்கு உதவுவதே மாமன் கடமை இப்போது அக்கடமையை

ஆகவேதான் அவசியமில்லாமல் இல்லாமல் அடுத்தவர் வீட்டில் உண்ணக்கூடாது என்பார்கள் போர் நடந்து கொண்டிருக்கிறது துரியோதனன் பக்கம் இருக்கும் சல்லியனுக்கு போரின் போது மதிய நேரம் நல்ல பசி சற்று தொலைவில் நல்ல நெய் வாசனையுடன் சமையல் உடனே அங்கு சென்று வயிறு முட்ட சாப்பிடுகிறான் அப்படி ஒரு உணவு இதுவரை அம்மாதிரி நெய் மணக்க சாப்பிட்டதில்லை சாப்பிட்டு எழுந்தான் கைகளை அலம்பியும் வாசனை போகவில்லை இப்படிப்பட்ட சமையல் செய்தவரை பார்த்து பாராட்டி ஏதாவது கொடுக்க வேண்டும் என்று எண்ணி சமையல் கூடம் சென்று பார்க்கிறான் பயங்கர அதிர்ச்சி அங்கே முண்டாசு கட்டி கொண்டு கையில் கரண்டியுடன் கிருஷ்ணர் நிற்கிறார் கிருஷ்ணா நீயா சமையல் செய்கிறாய் பிரமாதம் நான் இதுவரை இப்படி ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டதில்லை என்றார் இவ்வளவு பிரமாதமாக சமையல் செய்த உனக்கு ஏதாவது கொடுக்க வேண்டுமே கிருஷ்ணா என்ன வேண்டும் கேள் என்றான் கிருஷ்ணன் எனக்கு எதுவும் வேண்டாம் உன் ஆசிர்வாதம் போதும் என்கிறான் இல்லை இல்லை ஏதாவது கேள் என வற்புறுத்த கிருஷ்ணன் புன்முருளுடன் நீ தேரை ஓட்டும் போது ஒரு சக்கரத்தை பள்ளத்தில் இறக்கி ஒரு நொடியில் அதை மேலே ஏற்றி ஓட்டுவாயே அதில் நீதான் கை தெரிந்தவன் அந்த வித்தையை எனக்கு எப்படி என்று சொல்லி கொடுப்பாயா உடனே சல்லியன் அதை சொல்லிக் கொடுக்க கிருஷ்ணர் அதை கேட்டுக்கொண்டார் பதினேழாவது நாள் கர்ணன் அர்ஜுனன் யுத்தம் தேரோட்டியாக சல்லியன் செல்கிறான் அர்ஜுனின் அம்புகள் சரமாரியாக வருகிறது கர்ணன் நாகாஸ்திரத்தை விட அர்ஜுனின் தலைக்கு குறிவைக்கிறான் அப்போதுதான் சல்லியனுக்கு தான் செய்த தவறு புரிந்தது நம்மிடம் கச்ச அந்த வித்தையை கொண்டு அர்ஜுனை காப்பாற்றி விடுவானே ஆஹா கிருஷ்ணன் சாமர்த்தியமாக செயல்பட்டு விட்டானே என்று நினைத்து நடந்ததை கர்ணனிடம் சொல்வது உண்ட வீட்டுக்கு துரோகம் என்பதால் கர்ணனிடம் கர்ணா நாகாஸ்திரத்தை அர்ஜுனனின் மார்புக்கு குறிவைக்க சொல்ல நல்ல வீரன் தலைக்குத்தான் குறிவைப்பான் என அடம்பிடித்து அம்பை விட அர்ஜுனனுக்கு தேரோட்டியான கிருஷ்ணன் சலியனிடம் கச்சு கொண்ட வித்தை மூலம் தேரை பள்ளத்தில் விழுந்து இழ அர்ஜுனன் தலைப்பாகையை தட்டி சென்றது அஸ்திரம் சல்யன் வியந்து போய் என் கண்ணை நானே குத்தி கொண்டு விட்டேனே என நினைத்தான் சல்லியன் மீண்டும் கர்ணனை எச்சரித்து இரண்டாவது முறையாக இப்போதாவது மார்புக்கு குறிவைக்க சொல்ல கர்ணன் தன் தாய்க்கு செய்த சத்தியத்தின்படி ஒருமுறைக்கு மேல் அதை விடுவதில்லை என்பதால் உன் வேலை தேரோட்டுவது மட்டுமே அதை மட்டும் நீ கவனி என சல்லியனை பார்த்து சொல்கிறான் இம்முறை கர்ணனின் தேர் சக்கரம் சகதியில் மாட்டி தேர் ஓட்டுவது மட்டுமே என் வேலை சகதியில் விழுந்தால் தூக்குவது என் வேலை இல்லை என கூறி கோபம் கொண்டு தேரை விட்டு இறங்கி சென்று விட்டான் சல்லியன் கர்ணனே சக்கரத்தை தூக்கிவிட முயற்சிக்கும் போது கிருஷ்ணன் உபதேசப்படி கர்ணன் மீது அம்புகள் பாய கடைசி வரை கர்ணன் சாகாதிருக்க அவன் தர்ம பலன்கள் அவனை விடாமல் தடுப்பதால் கிருஷ்ணன் கர்ணன் செய்த தர்ம புண்ணியங்களை தானமாக பெற்ற பின்பே மரணமடைகிறான் இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா தேவையில்லாமல் அடுத்தர் வீட்டில் உண்பது கூடாது அதனால் தான் மகளை கொடுத்த மருமகன் வீட்டுக்கு சென்றால் கூட இன்றளவும் காய்கறி அரிசி இனிப்பு வகையில் இவைச்சி கொண்டு போய் கொடுத்த பின்பு தான் சாப்பிடுவது வழக்கம் வெறும் கையோடு போய் சாப்பிட்டுவிட்டு கடன்படக்கூடாது நன்றி வணக்கம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைட்ல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க